உங்களுக்கு தெரியும் இல்லையா, ஃபோர்ட்டிஃபைட் ரைஸ்னு வந்திருக்கிறது தெரியும் இல்லையா? என்ன பண்ண போறாங்க தெரியுமா? அரிசியில நமக்கு தெரியும், அரிசியில வந்து இரும்பு சத்தை செறிவூட்டப்பட்ட செயற்கையில் ரசாயனங்கள் கலந்து உருவாக்கப்பட்ட அரிசியை அதுக்குள்ளேயே கொண்டு சேர்க்குறாங்க. எப்படி செய்கிறாங்க? நமக்கு வந்து தெரியும், ரைஸ் வந்து ஒரு அரிசி வந்து மில்லில் போய் ஆடும்போது ஒரு பத்து பர்சன்ட் குருணை வெளியே போகும். அந்த பத்து பர்சன்ட் குருணையாக ரைஸ் அரிசி மாவாக வந்து ஸோ நம்ம வெளியே இடியாப்பத்துக்கு இல்லைன்னா வேறு தின்பண்டங்கள் செய்வதற்கான மாவுக்கு நம்ம வெளியே போயிடும். ஆனால் அந்த மாவை, அந்த அரிசி மாவில் இரும்பு சத்தை கலந்து, இரும்பு சத்தை கெமிக்கலில் இருக்கக்கூடிய ஆர்டிஃபிஷியல் இரும்பு சத்து மற்ற விட்டமின் சத்துக்களை கலந்து, அதுக்கப்புறம் அதை எக்ஸ்ட்ரூஷன் டெக்னாலஜிமாங்க, அதை வந்து மறுபடி அந்த கலவையை வந்து ஒரு அரிசியாகவே உருவாக்கிடுவாங்க. எப்படி லேத்தில் சோப்பு அடிக்கிறாங்களோ, சோப்பு மிஷின் எப்படி சோப்பு உருவாக்குதோ, அந்த மாதிரி அரிசி மாதிரி மணிகளாகவே மீண்டும் இந்த மாவில் அந்த கெமிக்கலை சேர்த்து அரிசியாக மாற்றிடுறாங்க. மாற்றிட்டு அந்த அரிசியை நார்மல் அரிசியோட கலந்து எல்லா இடத்துலையும் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இப்போவே தமிழ்நாட்டில் மூணு மாவட்டங்களில் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இந்தியா முழுக்க இதை வந்து கிட்டத்தட்ட பதினாறு மாநிலங்களில் பரீட்சார்த்த முறையில் நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம்னு அறிக்கை சொல்றாங்க.